அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீ இந்த கீத்து கொட்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்குன்னு ஒரு தொழிலை தொழில் பண்ணுற சொல்லியிருந்தேன். இதுமாதிரி அவங்க முடி வெட்டுறவங்க தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. கீத்து கொட்டா வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருக்குன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யார் உதவி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வாண்டடா நம்பினால் கைவிடப்படாது. இவங்க தான் பார்த்துங்க நண்பர்களே. அந்த குரூப்லேருந்து உதவி பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கீத்தை பிரிச்சுட்டு கீத்து விட்டுட்டு இருக்கோம். களி ரொம்ப டேமேஜாக இருக்குன்னா களி இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஒரு ஃபுல் வீடியோ போடலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அவங்களால வந்து நேரில் பண்ண முடியாததுனால தான் எங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு அவங்க இது மாதிரி உதவி பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காமல் அந்த யூடியூப் சேனல் அவங்கள தான் நண்பர்களே. இந்த யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்த அந்த கடையை வந்து முடிவெட்டுற கடையை வந்து நம்ம எப்படிலாம் சரி பண்ணியிருக்கேன்னு பாருங்க நண்பர்கள் பாருங்க நண்பர்களே. ஏன்னா அந்த கடை வந்து ரொம்ப பழுது அடைஞ்சு மேலே இருக்கிற மழை தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா கடை உள்ளே தான் வந்து நண்பர்களே. இப்போ நம்ம கீத்து விட்டு சரி பண்ணியிருக்கோம். ஸோ இது உதவி பண்ண அண்ணன்னு சொல்லியிருக்கோம். அந்த அண்ணனும் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்க நண்பர்களே, இது எப்படி இருக்குன்ட்டு.
எல்லாருக்கும் வணக்கம்ண்ணே. என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் இந்த வீடியோ பாருங்கள். யூடியூப்பில் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் ஒரு வீடியோ பார்த்தேன். இப்போது இந்த ஐயப்பன்ற வில்லேஜ் பாய்ன்னு சொல்லி யூடியூப் சேனலில் அந்த தம்பி வந்து நல்லா மக்களுக்கு நிறையா சேவை பண்ணுறான். சரி, நானும் பார்த்தேன். சரி, நம்மளும் ஏதோ பண்ணணும், சரி ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் அவருக்கு கால் பண்ணேன். அவருக்கு கால் பண்ணி பேசினேன். பேசிவிட்டு அப்புறம் சொன்னேன், அண்ணே யாருனா கஷ்டப்படுறவங்க இருந்தால் சொல்லுங்கண்ணே, நான் பண்ணுறேண்ணே, என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேண்ணே அப்படின்னேன். அதே மாதிரி தான் அப்புறம் அவர் சொன்னாப்புல, இந்த மாதிரி ஒரு ஐயா சலூன் கடைக்காரர் இருக்காருண்ணே, அவர் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லவும், சரி என்னால் முடிஞ்ச உதவி செ உதவி பண்ணுனேன். இதுக்கு முன் உதாரணமே நம்மளோட கேப்டனை தான். இந்த கே கேப்டன் வழியில் நம்மளும் ஃபாலோ பண்ண போ பார்க்கணும், செய்யணும். மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். மனுஷனாக பிறந்ததுக்கு நம்ம எதனாலும் ஒன்று பண்ணி ஏதோ நம்ம ஏதோ ஒன்று நாலு பேரை சந்தோஷப்படுத்தணும், நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தேன். அது மாதிரி அண்ணன் லாரன்ஸ் அண்ணன் கூட இப்போ இடையில சொன்னாங்க, இந்த மாதிரி யாரும் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்பாதீங்க, நான் என்னோடய குழந்தைகள நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணிங்கன்னா எதுனாலும் பக்கத்தில் இருக்கிற ஒரு உங்களுக்கு கஷ்டப்படுற ஃபேமிலி இல்லை வேறு எதுனாலும் ரொம்ப படிக்க ஏழ்மையான ஒரு இதுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே, அதுவும் நல்ல ஐடியா தானே, சரி நம்மளால் ஒரு சின்ன மாற்றம் அப்படின்னு தான் இந்த செஞ்சேன். இந்த மாற்றம் இன்னும் தொடரும் மாற்றம்.
இந்த மாதிரி நம்ம கீத்து விட்டு வந்து சரி பண்ணியிருக்கோம் நண்பர்களே. இந்த உதவி பண்ண சிங்கப்பூர் வாண்டடா நம்பினா கைவிடப்படாத அவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். கமெண்டில் எல்லாருமே அவங்களை வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
தாத்தா வந்து முடி வெட்டுற கடை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கடை வந்து ரொம்ப பழுதடைஞ்சு மேலேருந்து தண்ணிலாம் மழை பெஞ்சா உள்ள வர மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம யூடியூப்ல போட்டு விட்டு யூடியூப்ல போட்டு விட்டு இப்போ அது வந்து சிங்கப்பூர் வாண்டடா நம்பினா கைவிடப்படாது அவங்களோட பார்வைக்கு போய் இப்போ இது ஃபுல்லாக சரி பண்ணி களிலாம் புதுசாக மாற்றி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த உதவி பண்ணது அவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். இதுக்கு முன்னாடி இந்த இந்த கடை வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ கீத்து விட்டு எந்த மாதிரி மாற்றிருக்கன்ட்டு வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே.
மழை பெஞ்சி ரொம்ப மோசமாக போச்சு. அப்புறம் எனக்கு உடம்பு சரியாமல் போச்சு. ஆமாம், கடையில் வேலை செய்ய முடியல, கடையில் நிற்க முடியாது. இப்போ ஓரளவுக்கு நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இந்த அப்பாவால் வந்து அதிகமாக பேச முடியாது, ஏன்னா பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. அதனால தான் இவங்களால அந்த கடையை வந்து ரெடி பண்ண முடியல. இப்போ நம்ம சோசியல் மீடியாவில் போட்டு ஸோ சிங்கப்பூர் வாண்டடா நம்பினா கைவிடப்படாது அவங்களோட பார்வைக்கு போய் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவங்களால இது நேரில் வந்து பண்ண முடியாதுன்னு தான் எங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. மறக்காம அவங்களோட யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.